அருமைக்குரியவர்களே, இங்கே ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாம் இந்த மாதிரி நேரத்தில் பொதுவாக பாசிஸ்டுகள், சர்வாதிகாரிகள், அநியாயக்கார அட்டுழிய ஆட்சியாளர்கள் உலக வரலாற்றை எடுத்து பார்த்தால், அநியாயக்கார ஆட்சியாளர் அட்டுழியக்காரர்கள் உலக வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட அநியாயத்திற்கெல்லாம் தங்களுடைய பேர் அடிபடுது, நம்ம மான மரியாதை போகுது, நம்முடைய சக்தி, நம்முடைய பவர், நம்முடைய அதிகாரம் கையை விட்டு நழுவுது அப்படிங்கிற நேரத்தில் உடனே இந்த பாசிஸ்டுகள், இந்த அட்டுழியக்காரர்கள், இந்த அட்டுழியக்கார ஆட்சியாளர்கள் கையில் எடுப்பது ஆயுதம் என்ன தெரியுமா? தேசபக்திங்கிற ஆயுதம். தேசபக்திங்கிற ஆயுதம், போலி தேசபக்தி. இது மோடியுடைய விளையாட்டு அல்ல. இதுக்கு முன்னாடி ஹிட்லரே அப்படிதான் இருந்தார். இதுக்கு முன்னாடி ஹிட்லரே அப்படிதான் இருந்தான். தன்னுடைய அராஜகம் அட்டுழிய மக்களுக்கு மத்தியில் வெளியே வரும் பொழுது அவன் முதலில் கையில் எடுப்பது தேசபக்தியை தான். வாங்க வாங்க, நாமெல்லாம் நேஷனலிஸ்ட், நாமெல்லாம் தேசபக்தியாளர்கள், இவங்களாம் சிறுபான்மை மக்கள், இவங்களாம் வந்து தேசத்துக்கு வெறியானவர்கள், ஆன்டி இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு அதே ஆயுதத்தை தான் நம்முடைய சங்கிகளும் கையாளுகின்றார்கள்.